வணக்கம், நான் உங்கள் Guinness Ravi. நாம நம்மகிட்ட வரவங்களுக்கு அன்னை வர்ம வலி நிவாரண மையம் நம்ம அலுவலகத்துக்கு வருவாங்க. கை வலி, கால் வலி, இடுப்பு வலி அப்படிம்பாங்க. தீராத புண்ணு, ஒரு சைலன்சரே சூடு வச்சிருந்தாலும் சரி, இல்லை சுகர் வந்து கால் எடுக்கணும் கை எடுக்கணும்னாலும் நாம் கொடுக்குற எண்ணெயை பயன்படுத்தி அந்த புண்ணு குணமானவங்க கால் எடுக்கணும்னு சொல்லி அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் முழுமையாக அந்த புண்ணு ஆறுனவங்க மிக சந்தோஷமாக முழங்கால் வலி, காலை மாற்றணும், பிடிக்கணும், ஆப்ரேஷன் பண்ணணும் எதுவுமே இல்லாமல் முழங்காலுக்கோ தோள்பட்டைக்கோ கை தூக்க முடியாம இருக்கிறவங்க நாம் சொன்ன நாம் கொடுத்த ஆயிலை பயன்படுத்தினவங்க வந்து பயன்பட்டு சந்தோஷமாக எங்களுக்கு தகவல் சொன்னாங்க. சில நபர்களுக்கு வந்து இந்த எண்ணெயில வந்து இதுதான் நாம் கண்டுபிடிச்ச எண்ணெய், தயாரித்த எண்ணெய். இந்த எண்ணெயில் இன்னும் மேலும் ஒரு மருத்துவ குணம் என்ன அப்படின்னா, இந்த எண்ணெய் வந்து எப்பேற்பட்ட வலிக்கு போடலாம், எப்பேற்பட்ட காயத்துக்கு போடலாம், எப்பேற்பட்ட வீக்கத்துக்கு போடலாம். ஒரு வலி அப்படின்னா கீழேருந்து மேல் நோக்கி போடணும். தோள்பட்ட வலினா இப்படி தான் போடணும், அக்கல்னா இப்படி தான் போடணும், கழுத்து வலி இப்படி போடணும், இப்படி இடுப்பு வலினா லேசாக பட்டா போதும். முழங்கால் வலி அப்படின்னா கீழேருந்து மேல் நோக்கி போடணும், முழங்கால் முன்புறம் பின்புறம். இப்போ நாம் என்ன பண்ணோம்னா முழங்காலுக்கு போட்டு மேலேருந்து கீழே போடுறோம், அப்படி போடக்கூடாது. கீழேருந்து மேல் நோக்கி போடணும், முழங்கால் முன்புறம். பின்புறமும் அதே மாதிரி தசைகள் நரம்புகள் பின்னாடி தான் இருக்குது. அதனால் முழங்கால் பின்புறம் தான் நாம் அந்த கீழேருந்து மேல் நோக்கி எண்ணெய் பட்டா போதும், அழுத்தி தேய்க்கக்கூடாது. மேலும் எப்பேற்பட்ட காயம், ஒரு சைலன்சரே புண்ணு ஆச்சு அப்படின்னா, தீக்காயம் ஆச்சு அப்படின்னா 2 நாள் ரொம்ப ஜாஸ்தி இந்த எண்ணெயை ஒரு நாளைக்கு 7 முறை 8 முறை நாம் அப்ளை பண்ணுறப்போ. அதே மாதிரி இந்த எண்ணெய் நவமூலம்னு சொல்கிறோம். 9 வகையான மூலங்கள், ஆசன வாயில வரக்கூடிய உடல் உஷ்ணத்தினால் வரக்கூடிய மூலம், எப்பேற்பட்ட மூலமாக இருந்தாலும் இந்த எண்ணெயை ஆசன வாயில பூசினா போதும், கரைஞ்சிரும். அடுத்தது வாய் பல் சம்பந்தப்பட்ட பல்வலி, எகிறு வீக்கம், இரத்த கசிவு, பல் கூச்சம், சின்ன சின்ன கொப்பளம் வந்துருக்கும், பகடு வீங்கின மாதிரி ஆயிரும் கண்ணம். இதுக்கு இந்த பல்வலி சம்பந்தப்பட்டதுக்கு இந்த எண்ணெயில கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் குழச்சி விரல்ல ப்ரஷ் பண்ணணும் 10 நிமிஷம் கழிச்சு ஆணு வாயை குமிஞ்சிங்கன்னா பல்லில் இருக்கிற புழு இருக்குனாலும் வெளியே வந்துடும். பல் சொத்தையாக இருந்தாலும் சரி, பல் கூச்சமாக இருந்தாலும், அதில் சின்ன சின்ன கொப்பளமாக இருக்குது, எகிறு வீங்கி இருக்குது, எகிரில் ரத்த கசிவாக இருக்குனால இந்த எண்ணெயில் கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் குழச்சி விரலில் ப்ரஷ் பண்ணி 10 நிமிஷம் கழித்து வாய் கொப்பளிச்சிங்க. ஒரு 2 தடவை 3 தடவை பண்ணிங்கன்னா பல் சம்பந்தப்பட்ட அத்தனை நோய்களும் கேட்கும். அடுத்து இதே எண்ணெயை காது வலி, காது இரைச்சல், காதை கேட்கல, காதில் சீல் விடிதல், காதில் இரைச்சல் எதுவாக இருந்தாலும் ஒரு காதுனா காலையில் ஒரு 2 சொட்டு விடுங்க, நைட் 2 சொட்டு விடுங்க. ரெண்டு காதுலையும் உங்களுக்கு தொந்தரவுன்னா காலையில் ஒரு காதில் விடுங்க, இரவு இன்னொரு காதில் 2 சொட்டு விடுங்க. குழந்தைகள்னா ஒரு சொட்டு விட்டால் போதுமானது. சரி, இந்த எண்ணெயில் தலைவலி, தலபாரம், தொடர் தும்பல், மண்டையில் நீர் கோத்ததுனால புருவத்தில் உங்களுக்கு வலி ஜாஸ்தியாக இருக்கும், பாரமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இதே எண்ணெயில் கொஞ்சம் இந்த எண்ணெய் கொஞ்சம் பச்சை கற்பூரம் லட்டுக்கு போடுறது எடுத்து நல்லா குழச்சி புருவத்தில் சென்ட்ரல் வந்து அவுட்ரு இங்கே ரெண்டு பக்கம் பொய்க்கண் கண்ணுக்கும் காதுக்கும் இடைப்பட்ட பகுதி கண்ணாடி பிரேம் உட்கார்ற இடம் போட்டு ரெண்டு உரி நல்லா அழுத்தி 2 தடவை 3 தடவை அழுத்தி தேய்ச்சி 2 தடவை மூக்கில் உறிஞ்சினீங்கன்னா அடுத்த செகண்டு தலைவலி, தலைபாரம், நீர்க்கோர்வை உங்களுக்கு முற்றிலும் குணமாகும். ஆகவே தேவைப்படும் பட்சத்தில் வெளியூரில் இருக்கிறீங்க, ஏதாச்சும் எங்களால் வர முடியாது சார், நாங்கள் தூரமாக இருக்கிறோம் அப்படின்னா என்னுடைய இதே நம்பருக்கு உங்களுக்கு தெரியும், 9894923807. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் அட்ரஸை நீங்கள் வாட்ஸ்அப்பில் போட்டு விட்டீங்கனாலும் உங்களுக்கு நாம் கூரியரில் அனுப்பிச்சோம். என் நண்பரும் கூட சந்தோஷ் பாலாஜிங்கிறவங்க கூட நம்மகிட்ட அவங்க அவரோட தெரிஞ்சவங்களுக்கு வாங்கி அனுப்பிச்சிட்டு இருக்கிறார். நீங்கள் அவர் மூலியமாக போகலாம், இல்லை நம்மகிட்டையும் அனுப்பிச்சி விட்டாலும் நான் உங்களுக்கு கூரியரில் அனுப்பிச்சுட்ருவோம். வெளியூர் அனுப்புகிறேன்னா நம்ம குறைந்தபட்சம் 3 பாட்டில் தான் அனுப்ப முடியும். அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி இந்த எண்ணெய் வந்து எந்த ஸ்டேஜில் எந்த விதமான உங்களுக்கு பொடுகாக இருந்தால் கூட இந்த எண்ணெய் போட்டிங்கன்னா பொடுகு கேட்கும், பித்த வெடுப்புக்கு உங்களுக்கு குணமாகும். ஆகவே இந்த எண்ணெயை தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் வாங்கி பயன்படுத்துமாறு கேட்டுக்கிறேன். நாமும் Guinness Raviங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்கிறோம். அதில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆள்னு வரும். அழுத்துனீங்கன்னா நாம் இதுவரைக்கும் பேசின அத்தனை மருத்துவ குறிப்புகள் வரும். நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னு பகவான்கிட்ட வேண்டிக்கிறோம். உங்கள் Guinness Ravi.